ஜீவிக்கின்றார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று கூறினதை நாம் வாசிக்கிறோம். இது எந்த சூழ்நிலையிலே யாரிடத்திலே ஆண்டவர் சொன்னார் என்று நாம் பார்க்கும்போது, யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தின் ஆரம்பத்திலே யூதருக்கு அதிகாரியாகிய நிக்கோதேமு என்பவன் ஒரு நாள் இரவிலே ஆண்டவரிடத்திலே வந்து அவரை சந்திக்கிறவனாக இருந்தான். அவனிடத்திலே ஆண்டவர் சொன்னார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று சொன்னார். அது சம்பந்தமாக அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வசனம் மிகவும் ஒரு அருமையான வசனமாக இருக்கிறது. இந்த வசனம் அநேக காரியங்களை உள்ளடக்கி இருக்கிறது. தேவன் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அசுத்தம் நிறைந்த, பாவம் நிறைந்த மக்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே, பாவ உலகத்திலே, அசுத்த உலகத்திலே தேவன் அன்பு கூர்ந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கும்போது தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த ஒரே பேரான குமாரனை அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத் தொடர்ந்து மனிதர்களை குறித்தும் இந்த வசனம் சொல்லுகிறது. நம்மை குறித்து, ஜனங்களை குறித்து இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்று சொல்லுகிறது. அப்படியானால் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் நஷ்டமடைவதில்லை, நாசமடைவதில்லை, அவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள். அதே நேரத்தில் ஒரே பேரான குமாரனை விசுவாசியாதவர்களோ அவர்கள் ஒரே பேரான குமாரன் மேல் விசுவாசம் வைக்காததினாலே அவர்கள் நஷ்டமடைவார்கள், அவர்கள் அழிந்து போவார்கள், கெட்டு போவார்கள், அவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது என்றும் இந்த வசனம் சொல்லுகிறது. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திலே ஒரு பலி மிருகமாக, பலியான ஆட்டுக்குட்டியாக அவர் அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆட்டுக்குட்டி பலி செலுத்தப்படுவதைப் போல நமக்காக கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், சமாதானம் இலவசமாய் கிடைக்கிறது. நீங்களும் அதே விதமாக அவரை விசுவாசித்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆமேன்.